நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்தே வரும்.
ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். சான்றோரின் வாழ்நாள்களை ஆண்டவர் அறிவார், அவர்கள் உரிமை சொத்து என்றும் நிலைத்திருக்கும். கேடுகாலத்தில் அவர்கள் இகழ்ச்சி அடைவதில்லை, பஞ்சகாலத்திலும் அவர்கள் நிறைவடைவார்கள். தீமை நின்று விலகு, நல்லது செய், எந்நாளும் நாட்டில் நிலைத்திருப்பாய். ஏனெனில் ஆண்டவர் நேர்மையை விரும்புகின்றார், தம் அன்பரை அவர் கைவிடுவதில்லை, அவர்களை என்றும் பாதுகாப்பார். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே. அவரிடம் அடைக்கலம் புகுந்தால் அவர்களை மீட்கின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது, இதோ ஓநாய்கள் இடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதியுடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாயும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே.
உங்கள் வழியாய் பேசுவார். சகோதர சகோதரிகள் தம் உடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ராயலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
You will be universally hated on account of my name, but anyone who stands firm to the end will be saved. என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, யார் நல்லவர் என்பதற்கு இளைஞர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. தப்பு செய்யாமல் தப்பு செய்து அது மாட்டிக்கொள்ளாமல் இருந்தால் அவர்கள் நல்லவர்கள் என்று ஒரு பதில் வந்தது. அடுத்த கேள்வி, எதை வளர்க்க வேண்டும் என்று கேட்டபொழுது தப்பை தப்பில்லாமல் செய்ய வேண்டும் என்று பதில் வந்தது. இந்த இரண்டு பதிலும் எந்த மனநிலையில் இப்பொழுது நாம் இருக்கிறோம்? தப்பு செய்வது தவறு என்பது இல்லை, மாட்டிக்கொள்ளக்கூடாது. தப்பு செய்யும் பொழுதே எதையும் வெளியே தெரியாமல் தப்பு செய்ய வேண்டும். 4 திருடர்கள் வங்கியிலே கொள்ளையடிக்க சென்றார்கள். எல்லாத்தையும் வாரி சுட்டிக்கிட்டு புறப்படுற நேரத்தில் ஒருத்த மட்டும் கீழே உட்காந்து காலால் அந்த பூட்டை நோண்டிக்கிட்டு இருந்தான். ஏய் சீக்கிரம் வா, நேராவது போகணும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு. இந்த பூட்டை நான் காலால் பூட்டிக்கிட்டு இருக்கிறேன், போலீஸ் வந்து யாருடைய கைரேகைன்னு மண்டையை குடஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவனுடைய எண்ணம். ஆக இந்த தவறு செய்வதிலே இந்த புத்திசாலித்தனத்தையும் இன்னும் பல வகையான அறிவு கூர்மையும் பயன்படுத்துவதை விட நல்லவைகளில் பயன்படுத்துகிறோமா?
என்று இன்றைய நற்செய்தி நம்மை சிந்திக்க தூண்டுகிறது. இன்றைய முதல் வாசகத்திலே the land of Goshen, அந்த இடத்தில்தான் சூசை தன்னுடைய தந்தையை நெடுங்காலத்துக்கு பிறகு சந்திக்கின்றார். The land of Goshen, an old saying for real surprise. After a long years of hardships, Jacob meets his son Joseph in the land of Goshen. What a joyful blessing and surprise. பல்லாண்டு துயரங்களுக்கு பிறகு யாக்கோபு தன் மகன் யோசேப்பை கோஷன் நாட்டில் சந்திக்கிறார். எவ்வளவு மகிழ்வான ஆசிரும் ஆச்சரியமும். யோசேப்பின் வாழ்க்கை அவன் தந்தைக்கு பிரியமானவனாக இருந்ததினால் கூட பிறந்த சகோதரர்களே அவனை கொலை செய்ய எத்தனித்தார்கள். இறக்கப்பட்டு கிணற்றில் தள்ளுவார்கள். சரி, கிணற்றில் தள்ளியும் பிரயோஜனமில்லை, எகிப்து வியாபாரிகளுக்கு விற்பார்கள். அவன் அரசனிடம் விற்க, அரசனுடைய வேலையாட்களில் சேர, அங்கு சதித்திட்டங்கள் எல்லாம் நிறைவேற, இறுதியிலே யோசேப் வெற்றி வீரராக வருவார் என்பது அவருடைய நிகழ்ச்சியினுடைய சுருக்கம். அப்பொழுது தன்னுடைய தந்தையை சந்திக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்ட பொழுது பல துயரங்களுக்கு பிறகுதான் இந்த மகிழ்வான சந்திப்பு நடைபெறுகிறது என்பதையும் பைபிளில் படிக்கின்றோம். இவ்வாறு நல்லவைகளை நிகழ்விக்க, நல்லவைகளை நாம் பெற பல துயரங்களின் மத்தியிலே அந்த சிலுவை பாதை இருக்க வேண்டும். இயேசுனுடைய சிலுவை பாதையை போல. The church brand is persecution and perhaps a longer and a lasting one. திருச்சபையினுடைய துன்புறுதல் அது நீண்ட தொடர் அடையாளம். ஆதிகால திருச்சபை துன்புறுத்தப்பட்டது. இப்பொழுது கூட திருச்சபை ஆங்காங்கு துன்புறுத்தப்பட்டு வருகிறது. The Persecuted Church, Tortured for Christ என்று ஒரு புத்தகம் டெல்லியிலிருந்து ஒரு சின்ன புத்தகம் வெளியாகிறது. அதில் இந்தியாவிலே எங்கெல்லாம் கிறிஸ்துவுக்காக இப்படி கொலை செய்யப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள், வேதனையுறுகிறார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு பாகிஸ்தானிலே ஒரு ஆயர் தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி பிரபலமாக வந்தது. ஆனால் அவர் கொல்லப்பட்டார். அதுதான் உண்மை. உண்மையை மறைத்து செய்தித்தாட்கள் திரித்து இவ்வாறு வெளியிட்டது. The Tortured for Christ என்ற பத்திரிகை மட்டும்தான் இந்த உண்மை நிலையை எடுத்துரைத்தது. இது திருச்சபையினுடைய அடையாளம், துன்புறுதல், வேதனைப்படுதல்.
தியாகத்தினால்தான் தீர்வு வரும். இது தேவன் சித்தம். மாயையில் மயங்கிவிடாதே, அதில் எல்லாம் சுகம் சோரே சொர்க்கம். இயேசுமா காவியத்தினுடைய வார்த்தைகள். நான் ரொம்ப நல்லா நச்சுன்னு இந்த 4 வரிகளை அடிக்கடி சொல்வேன். சோறு கண்ட இடம் சொர்க்கம், திண்ணை கண்ட இடம் தூக்கம், கால் போனபடி போக்கம், கண்டதே காட்சி கொண்டதே கோலம். எத்தகைய கொள்கை, பிடிப்பு, குறிக்கோள் இவைகள் கிடையாது. சோறு கிடைக்கிறதா, காசு கிடைக்கிறதா, எது வேண்டுமானாலும் செய்வேன் என்கின்ற வகையில்தான் இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட உலகிற்கு இயேசு கொடுக்கின்ற விழுமியங்கள் இனிக்குமா? நிச்சயமாக கசக்கும். ஆனால் தியாகத்தினால்தான் தீர்வு வரும். எங்கும் என்னை இகழ் உற வாட்டியே, இகழ் என்றால் துன்பம், இகழ்ச்சி. பங்கம் செய்த, பங்கம் செய்தால் வெட்கமுற செய்த, பழவினை பற்று அற்றால், பழவினை தீவினை என்னை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பல வகையான வெறிகள் பற்று அற்றால், அந்த பற்றை நான் நீக்கினேன் என்றால், இறைவா உன் அடி இணை அன்றியே தங்க வேறு இடம் உண்டோ சகத்திலே. இவைகளை நீக்கினேன் என்றால் இறைவா உன்னுடைய பாத கமலமே நான் இந்த உலகத்தில் தஞ்சம் புகுவதற்கு ஏற்ற இடம். Oh, how lovely is your dwelling place, O Lord என்பது சங்கீதம். ஆண்டவரே, உம்முடைய உறைவிடம் எத்துணை இனிமையானது. எனவே ஆண்டவரிடம் இத்தகைய துயரங்கள் வேதனைகளின் மத்தியிலே நம்முடைய தமிழ் ஜெபம், மாதாவை பார்த்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம் இருக்கிறது. அதில் இந்த வார்த்தைகள் வரும். இந்த கண்ணீர் கணவாயில் நின்று பிரலாபித்து அழுது என்ற வார்த்தைகள் எல்லாம் பழைய தமிழ். கண்ணீர் கணவாய் என்றால் வேதனையும் சோதனையும் நிறைந்த இந்த உலகத்திலே பிரலாபித்து அழுது, நான் மறுபடியும் மறுபடியும் ஆண்டவரே உம்மிடம் வந்து என்னுடைய வேதனைகளை கொட்டுகிறேன். இந்த எரேமியா தீர்க்கதரிசிகளை போல, ஆண்டவரே ஏன் என்னை அழைத்தாய், இவ்வளவாறு கஷ்டப்படுவதற்காக என்னை அழைத்தாய், நீ என்னை மயக்கினாய், நானும் மயங்கி போனேன் என்றெல்லாம் அவர் புலம்பல் செய்வார். அது ஒரு புலம்பலாகமே ஒரு புத்தகமே இருக்கிறது, எரேமியா தீர்க்கதரிசியினுடைய புலம்பலாகும். ஆனால் இவைகளின் மத்தியிலே ஆண்டவர் நம்மை புடம் போடுகிறார். நம்முடைய வாழ்வு இப்படிப்பட்ட வேதனைகள் சோதனைகள் வழியாக, சிலுவையின் வழியாக புடமிடப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, help me to patiently and joyfully accept the hardships, adversities and persecution which come my way in serving you. Strengthen my faith and give me courage that I may not shrink back from doing your will.
ஆண்டவராய் இயேசுவே, எல்லா இன்னல்களையும் இன்முகத்துடன் ஏற்க அருள் தாரும். உமக்கு ஊழியம் புரிகையில் எமக்கு ஏற்படும் ஏச்சு பேச்சுக்களையும் எதிர்ப்புகளையும் கலகங்களையும் கவலை கண்ணீர் அனைத்தையும் ஏற்கும் திடமனதையும் தேவ விசுவாசத்தையும் எமக்கு தந்து உமக்கு உகந்த பணி செய்ய எமக்கு அருளும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமையும் முகமூடி அணிந்து வாழுகின்ற வாழ்க்கை இல்லாமலும் நேர்மையாக நீதியாக நீர் எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டி சான்று பகர்ந்தீரோ அதே போன்று நாங்களும் வாழ்வதற்கு உமது அருள் ஆசிரை தாரும். வேதனைகள் பிரச்சனைகள் இவைகளின் மத்தியிலே தளராது உமக்கே ஊழியம் புரிகின்ற, உமக்கே பணிபுரிகின்ற, உமக்காக வாழ்கின்ற திடமான சித்தத்தை தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தான் என் எல்லையே. எனில் வாரும் என் இயேசுவே, என் நெஞ்ச வீட்டிலே என் இன்ப பாட்டினிலே உன்னாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே, என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா, உன்னை அழைத்தேன் உயிர் தொடுத்தேன் உறவை தேடியே. எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தான் என் எல்லையே.
எனில் வாரும் என் இயேசுவே.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவருக்காக செய்யும் பொழுது அற்புதங்கள் பல செய்வார். ஆற்றலும் அருளும் சேர்ந்து வந்தால் ஒரு 1000 காரியங்களை நான் ஆற்றுவேன் என்ற பாடல் பாடும் பொழுது அது நமக்கு உத்வேகம் தர வேண்டும். நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமேன்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.